பார்க்குறோம். கையை பார்த்தவுடன் எல்லா ரேகையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம சூரிய ரேகையை பார்க்குறோம். சூரிய ரேகை இறுதி ரேகையிலேருந்து மேலே ஆரம்பிச்சிருக்கு சார். இறுதி ரேகையிலேருந்து ஆரம்பிச்சு ஒன்று இப்படி போயிட்டு இந்த சனி கடல், அதாவது இந்த சனி கடலில் விழுந்தாலும் புதன் கடலில் விழுந்தாலும் இந்த ரேகை ரெண்டு பக்கம், அதாவது கடல்ங்கிறது இந்த இந்த விரலுக்கு இடையில இருக்கிற கேப், அந்த கேப்ல போய் விழுந்ததுன்னு வச்சுங்க. இந்த பக்கம் போய் விழுந்தாலும் இந்த பக்கம் போய் விழுந்தாலும் சூரிய ரேகை உங்களுக்கு திருமணம், மனம் முடித்தல், இடம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி விரைய செலவுகள் நிறைய ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை தடுப்பது என்பது நீங்கள் முயற்சி செய்தால் தடுக்கலாம். பணம் கையில் வச்சிருந்தீங்கன்னா செலவாயிடும் சார். முக்கியமாக இந்த மாதிரி இறுதி ரேகை வந்து சூரிய ரேகை போய் கடலில் இந்த பக்கமும் அந்த விரலுக்கு இடையில கேப்ல போய் விழுந்துருச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ஒன்று அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து வச்சிடணும், இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்ல போகணும்.